Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகி இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்க தமிழ் படமான பாம். இது ஒரு டிராமா மூவி. இந்த படத்தை விஷால் வெங்கட் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Arjun das, Kali Venkat lead roles பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி காலக்கம்மாப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜோட மக்கள் ஒத்துமையா இருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஒரு கல்லுனால அந்த ஊர் மக்கள் ரெண்டா பிரியிறாங்க. இதுல ஒரு சாரார் உயர்ந்தவங்களும் இன்னொரு சாரார் தாழ்ந்தவங்க அப்படிங்கிற மாரி பிரிச்சு பார்க்கவும் ஆரம்பிச்சு டோட்டலா பிரிஞ்சிடுறாங்க. இவங்க பல தலைமுறையா அந்த பிரிவினைய மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனா இந்த காலக்கம்மாப்பட்டி மக்கள் ஒன்னா இருக்கிறப்ப திருவிழாப்ப சில தெய்வீகமான விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இவங்க பிரிஞ்சதுனால அந்த விஷயங்களை அடுத்தடுத்த ஜெனரேஷன்ல அவங்களால பார்க்க முடியல. இப்ப இந்த வில்லேஜ் காலப்பட்டி கம்மாப்பட்டி அப்படிங்கிற மாரி பிரிஞ்சிருக்கு. அந்த ஏரியால காளி வெங்கட் இருக்காரு. அவரு இந்த ஊர் மக்கள் ஒன்னா இல்லையே ஒண்ணு சேர்க்கணுங்கிற மாதிரி முயற்சியில ஈடுபட்டு பட்டு நடக்காம கவலையிலே குடிச்சு குடிச்சு குடிக்காரரா சுத்திட்டு இருக்காரு. அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான Arjun das அவரு இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாரி காளி வெங்கட்டை ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல காளி வெங்கட் இறந்து போயிடுறாரு. ஆனா அவரோட இறந்த உடம்புல தெய்வம் வந்துட்டதா அந்த ஊர் மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் பாம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸா கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. டி இமான் தான் இந்த படத்துக்கு மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். Arjun das இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர், கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டர் தான் இந்த படத்துல பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ரொம்ப சைலண்டான கேரக்டர். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவரோட கேரக்டரைசேஷன் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறுற இடங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாரி தான் காளி வெங்கட் அவரோட கேரக்டரும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டர், அவரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் தவிர இன்னொரு முக்கியமான கேரக்டர்னா ஹீரோயின். அவங்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேர் இல்லாம நாசர், அபிராமி, சிங்கம்புலின்னு ஒரு பெரிய டீமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாரும் நீட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்பிட்வீன்ல படம் கொஞ்சம் ஸ்லோ ஆகி இன்டர்வலை நல்லா கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க.
அதேமாரி தான் செகண்ட் ஹாஃபும் ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கடவுள் பேஸ் பண்ணி வர சீன்ஸ் எல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி கிளைமேக்ஸ் கிட்ட இவங்க நல்லா போய் முடிச்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலேயும் இவங்க ட்ரை பண்ண காமெடி விஷயங்களாகட்டும் எமோஷனல் சீக்வன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க பண்ண சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப மண்டேலா படத்தை எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துனுச்சு. இந்த படத்தோட பிரச்சனைகள்னு எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலேயும் மிடில் ஆஃப் போர்ஷன்ஸ் தான். ஏன்னா மிடில் படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துச்சு. அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அதை தாண்டி செகண்ட் ஹாஃப்ல இவங்க கொண்டு போய் முடிச்ச இடங்கள்லாம் இன்பிட்வீனில் கொஞ்சம் சினிமாத்தனம் மாரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே படம் இப்படி தான் முடியும் அப்படிங்கிற மாரி நமக்குள்ள ஒரு ஸ்க்ரீன் பிளேயை ப்ரெடிக்ட் பண்ணுற மோடும் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க கொஞ்சம் சினிமாத்தனத்தை தவிர்த்திருக்கலாம், ஸ்க்ரீன் பிளேயை கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வித்தியாசமான கதைக்களத்தோட ஒரு மெசேஜோட ரிலீஸ் ஆயிருக்க படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள் நல்லாவே இருந்துச்சு, சில இடங்கள் படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு வித்தியாசமான கதைக்களத்தோட ரிலீஸ் ஆகிற காமெடி ட்ராமாஸ் பிடிக்கும்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் ஃபீலை கொடுக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.